நான் உங்களுக்கு ஒரு சிறப்பு செய்தி தரேன். அஜய் ரஸ்தோகியிடம் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay அவர்கள் நேரடியாக சென்று தனது சார்பில் இருக்கக்கூடிய தான் எதிர்நோக்கிய பிரச்சனைகளை எல்லாம் விளக்குவார். இப்ப அவர் பண்ணிடுவார். இதில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு பின்னடைவு ஏற்படும் அரசியல் ரீதியாக. காரணம் என்ன என்று கேட்டால், ராகுல் காந்தி விஜயுடன் பேசிய பிறகு, ராகுல் காந்தி ஏற்கனவே மு க ஸ்டாலின் திமுகவுடைய கூட்டணியில் இருந்தாலும், அண்ட் ராகுல் காந்தி போறாரு கரூருக்கு அடுத்த ஒரு பத்து நாள் கழிச்சு கே சி வேணுகோபால் போன மாதிரி. இந்த இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா Congress விஜயோட நெருக்கத்தை காண்பிக்கிறது. அவங்க இல்லைன்னு சொன்னா கூட உள்ளூர பண்ணிட்டு இருக்காங்க. திமுக விரோதமாக தமிழக Congress செயல்படுகிறது திருமாவளவன் மூலமாக. சோ இப்ப வந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி ஜனவரி மாசம் சொல்லிட்டாரு. சோ அக்டோபரிலிருந்து ஜனவரி மட்டும், அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, இந்த மூன்று நாலு மாதத்தில் அரசியல்கள் தலை மாறும். அதாவது தலைகீழாகும்.
அதான் சார்.
திமுக ஏன் சார் பயப்படுது அவர் பிடிக்கிறதுக்கு? பிடிக்க வேண்டியது சார்.
ம்.
மீதி பேரெல்லாம் பிடிக்கிறாங்களே, யாரெல்லாம் அந்த கிட்னி திருட்டுக்கு வந்தவங்களே ராஜஸ்தான்காரங்கெல்லாம் மத்திய பிரதேஷ்ல வந்து காஞ்சிபுரத்துல இருந்து பிடிக்கிறாங்க மத்திய பிரதேஷ்காரங்க.
ஆ. ம். ம்.
தமிழ்நாட்டுக்காரங்க தமிழ்நாட்டுல இருந்து புஷி ஆனந்தையும் சிடி நிர்மல்குமார் பிடிக்கலன்னா Tamilnadu போலீசாருக்கு ஒரு அருகதை இல்லையா? அல்லது மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்லி இருக்கிறாரா அரசு பண்ணாதீங்க சிம்பத்தி வந்துடாரு? ஏன்னா ஒரு அனுதாப அலை வரக்கூடாதுன்னு பயப்படுறாங்க. Vijay மீது அனுதாப அலை வந்து விட்டால் கண்டிப்பாக அது தமிழக அரசியலை மாற்றும்.
ம்.
எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் அறிக்கை ஒண்ணும் கொடுக்கல, நாலு மணி நேரம் ஆச்சு இல்லைங்களா, இது வரைக்கும் ஒண்ணும் தரல. அவர் விஜய்க்காக வெயிட் பண்றாரு.
ம்.
Vijay இன்று இரவு நாளை காலையோ வீடியோ வெளியிடுவார் என்று பலர் டெல்லியில் கருதுகிறார்கள். சில மூத்த பத்திரிகையாளர்கள் தவெக தரப்பிலிருந்து சொல்லப்படுகிறது. திமுக வந்து ஆட்சியிலிருந்து அகற்றப்படும், வெற்றி நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்கும் என்பதுதான் யதார்த்தம். அதான் அரசியல்.
ம்.
ஆனா அந்த அரசியலோடு நான் போக தயாரா இல்லை. ஏன் தெரியுமோ? Congress உம் தமிழ் வெற்றி கழகம் தான் ஒன்னா போகும். இப்போ ராகுல் காந்தி பேசின பிறகு ராகுல் காந்தி விட மாட்டாரு.
ஓ!
ராகுல் காந்தி போய் திமுக இருந்து வெளில வந்துருவாங்க அவங்க. நீங்க ஒரு இது பாருங்க, திமுக வழக்கறிஞர்கள், திமுக நடுநிலை உள்ள திமுக பார்ப்பில் இருக்கக்கூடிய டெலிவிஷன் ஆங்கர்ஸ், நெறியாளர்கள், திமுக ஆதரவுடைய ஒரு டிபேட் பண்றவங்க, அவங்க எல்லாம் பாஜக பாஜக பாஜகன்னு பயப்படுறாங்க. ஆனா அது உண்மையும் இல்லை. அவர் ராகுல் காந்தி மறைக்கிறார்கள்.
ம்.
ராகுல் காந்தி பேசினாரே விஜயுடன் எப்படிங்க பேச முடியும் அவரு? நான் வந்து இளைய பாரதத்தோட வேலை செஞ்சுட்டு இருக்கேன். நான் இன்னொரு சேனலுக்கு எப்படியா சொல்ல முடியுமா போய்? ராகுல் is committed to Stalin, why should he speak to Vijay? மீதி எல்லாத்துக்கும் பேசுறாரா அப்படி சொல்லுங்க பாப்போம். கள்ளக்குறிச்சிக்கு பேசினாரா ராகுல் காந்தி? இல்ல அந்த அனிதாவுக்கு பேசினாரா? இல்ல ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்குல பேசினாரா? ஆம்ஸ்டர்டாம் கொலை வழக்கில் மாயாவதி வந்தாங்க எங்க சென்னைக்கு. அந்த ஆம்ஸ்டர்டாமுடைய மனைவியுடன் ராகுல் காந்தி பேசினாரோ? ஏன் விஜயோட பேசணும்? நான் கேட்க தப்பா ரைட்டா நீங்க சொல்லுங்க. நியாயம் இருக்குது இல்லைங்களா? ஆக மொத்தம் என்னுடைய கருத்து, ராகுல் காந்தி Vijay மேனன் காதல் செய்கிறார். இருவரும் காதல் திருமணம் நடக்கும் கண்டிப்பாக. எழுதி வச்சுங்க.
Okay sir.
ADMK திமுக இருந்து Congress வெளில வந்துடும். இதே திராவிட முன்னேற்ற கழகம் அண்ணா அறிவாலயத்தில் பேசும் பொழுது இருநூறு அவங்க இலக்கு என்று சொன்னார். இருநூறு ஜெயிப்பேன்னாங்க. இப்ப மூணு மாசமா யாராவது பேசுறாங்களா பாருங்க.
இல்ல சார்.
இந்த Vijay வந்த அப்புறம் கரூருக்கு அப்புறம் இருநூறுங்கிறது இருபது ஆயிடுச்சு.
ம்.
ஒரு சைபர் காலி அதுல இருந்து. காரணம் Vijay யினுடைய தாக்கம். அதுல இருந்து அரசியல் ரீதியை புரிஞ்சுக்கலாம். திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கும் தமிழக போலீசாருக்கும் சுப்ரீம் கோர்ட் கொடுத்த சாட்டை அடி என்று தான் வர்ணிக்க முடியும். காரணம், நீதிபதிகள் இரண்டு நீதிபதிகள், ஒருவர் அல்ல, இரண்டு நீதிபதிகள், ஒரு பதினைந்து வக்கீல்கள் Vijay யினுடைய தரப்பிலிருந்து ஆஜரானாங்க. DMK அரசாங்க தரப்பிலிருந்து முப்பது வழக்கறிஞர் ஆஜரானார்கள். அபிஷேக் மனு சிங்கி India லேயே நிறைய சார்ஜ் பண்ணக்கூடியவர், முகுல் ரோத்தகி பாஜக அரசாங்கத்தில் எங்க திமுக அரசாங்கம் வந்து முகுல் ரோத்தகி வைக்கிறாங்க. அவர் பாஜக சம்பந்த, அவர் தான் அட்டார்னி ஜெனரலா இருந்தார். அருண் ஜேட்லிக்கு அவ்வளவு நெருக்கமாக இருந்த வக்கீலாச்சே, அவர் ஏன் வச்சாங்க? அவர் தோல்வி அடைந்தார் என்று சட்ட ரீதியாக பார்த்தால் சுப்ரீம் கோர்ட் இந்த நிலைப்பாடை எடுத்த பிறகு ஒரு முன்னாள் நீதி அரசரை வைத்து அவர் கீழே இரண்டு ஐபிஎஸ் ஆபீசர் கொடுத்து சிபிஐ விசாரணை வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களே, மாதா மாதம் ரிப்போர்ட் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார்களே, இதன் மூலம் பார்த்தால் மு க ஸ்டாலின் அரசாங்கத்திற்கு மீது அவநம்பிக்கை தீர்மானத்தை கொண்டு வந்தது சட்ட ஒழுங்கு இல்லை என்பதைத்தான் நிலைநாட்டுகிறது. ஆணித்தரமாக சொல்ல முடியும். அதைத்தான் கோபால சுப்பிரமணியம் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடினார். அதைத்தான் நான் பிரதிபலிக்கிறேன்.
சார், இப்ப இந்த இந்த ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இப்போ ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம்ல வந்து ஒரு மூணு பேர் இருக்க போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு சார். யார் யார், எதற்காக அதெல்லாம்?
இன்று நான் ஒரு ஒரு முக்கியமான நபரிடமிருந்து கேள்விப்பட்டது இளையபாரதம் நேயர்களுக்கு ஒரு சிறப்பு செய்தியாக நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். அஜய் ரஸ்தோகி என்பவரிடம் நேற்று Chief Justice of India Gavai அவர்கள் பேசிவிட்டார்கள். அவருடைய அனுமதி கிடைத்து விட்டது. அந்த சிபிஐ மூலமா, அதாவது அந்த ஜட்ஜி சீஃப் நம்ம அஜய் ரஸ்தோகி என்பவர் இன்று மாலை மண்டே தேர்ட்டீன்த் அக்டோபர் மாலை எட்டு மணிக்கு சிபிஐ டைரக்டர் தன் இல்லத்திற்கு அழைத்திருக்கிறார். சிபிஐ டைரக்டர் பல பெயர்களை தருவார், ஏழு எட்டு பேரை கொடுப்பாரு. அதுல இருந்து இரண்டு மூன்று பேரை செலக்ட் பண்ணுவார். இவர் தமிழ் நாட்டை சேர்ந்தவராக இருக்க வேண்டும், ஆனால் தமிழ்நாட்டில் பிறந்திருக்க கூடாது என்று சொல்லுகிறார்கள்.
ம்.
அது பார்த்தீங்க, அதுல ஒரு புது கிளாஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா அது வந்து ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க விட்னஸ்ங்கிற மாதிரி தான் எடுத்திருக்காங்க. இவ்வளவு சிறப்பாக வட்டம் அடித்த வரையடித்த சுப்ரீம் கோர்ட்டிற்கு கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் பாசிட்டிவ் பாயிண்ட்ஸ் ரெண்டும் தெரிஞ்சதுனால தான் ஒரு ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் போட்டிருக்காங்க, ஒரு சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜ் தலைமையில. ஸோ அந்த ஜெகதீசனுடைய கமிஷன் ஆஃப் என்கொயரி எஸ்ஐடி தான் ஆட்டோமேட்டிக்காக போயிடும்.
ம்.
அது இருக்காது. அது அரசாங்கம் வாபஸ் பெற்றுக்கொள்ள வேண்டும். சட்ட ரீதியாக பட்ட ஒரு ஆக்சிடென்ட் நடந்ததுங்க கரூர், அதை ரெண்டு பேரும் எப்படிங்க விசாரிக்க முடியும்? மத்திய அரசாங்கமும் மாநில அரசாங்கமும். ஆக மொத்தம் அந்த அந்த ஜெகதீசன் அம்மையாருடைய அந்த one man one woman commission automatically scrap ஆயிடும்,
ஓகே.
அதுவே போயிடும். வில்சன் சொல்றாரு இருக்குன்னு, அந்த மாதிரிலாம் கிடையவே கிடையாது. சுப்ரீம் கோர்ட்டுடைய ஆர்டர்ல எஸ்ஐடி சுப்ரீம் கோர்ட் முக்கியமா ஹைகோர்ட் முக்கியமாங்க?
ம்.
அது தவிர இப்போ நம்ம இதெல்லாம் விட்டுருங்க விக்ரம், அரசியலா பேசலாம். ஏன்னா இப்போ இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் பேசுறது ஏற்கனவே தொலைக்காட்சிகளிலும் நாளை காலை பத்திரிகைகளிலும் வர இருக்கிறது. இதுல உன்னிப்பா பார்க்க போனீங்கன்னா ஆதவ் அர்ஜுனா பதினஞ்சு நிமிஷம் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாரு டெல்லியில சுப்ரீம் கோர்ட் வாசல்ல. ஆதவ் அர்ஜுனா பதினஞ்சு நிமிஷம் பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சாரு டெல்லியில சுப்ரீம் கோர்ட் வாசல்ல. சரிங்களா? சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்கள் மூவர் ஆதவ் அர்ஜுனாவிடம் ஒரு வாரமாக கலந்துரையாடியவர்கள். கண்டிப்பாக அந்த அபிடவிட் இருக்கு பாருங்க, அபிடவிட்ல நூத்தி நாற்பது பக்கம் நான் கேள்விப்பட்டேன். அந்த நூத்தி நாற்பது பக்கத்தை ரெண்டு ஜட்ஜு படிச்சிருக்காங்க. அதுல என்ன கேள்வி கேட்டிருக்காங்க. வக்கீல்கள் கோபால சுப்பிரமணியம், ராகவாச்சாரி, ஆரியமா சுந்தரம் போன்றவர்கள் வழக்கறிஞர்களாக இருந்து வாதாடிய பொழுது கண்டிப்பாக சுப்ரீம் கோர்ட்டுடைய இரண்டு ஜட்ஜும் கேட்டுட்டாங்க, பார்த்துட்டாங்க. அதைத்தான் ஆதவ் அர்ஜுனா பிரதிபலித்தார். ஒண்ணு. இப்ப பாருங்க, ஆதவ் அர்ஜுனாவுடைய பிரஸ் கான்ஃபரன்ஸ், சுப்ரீம் கோர்ட்டுடைய எஸ்ஐடி நியமனம் இரண்டையும் கலந்து வைத்து பார்த்தால் வில்சனுடைய நிருபர் கூட்டம் அதையும் சேர்த்துங்க, நோ ப்ராப்ளம். வில்சனும் ஒரு நிருபர் கூட்டம் வச்சாருங்க டெல்லியில. அந்த அதை வச்சு பார்த்தீங்கன்னா, மூணுத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மூன்று அரசியல் விதிகள் இதுல இருந்து வெளியே வருகிறது. இனிமேல் வந்து லீகலா போவே போகாதீங்க. மூன்று விஷயம். ஜஸ்டிஸ் ரஸ்தோகி அவர்கள், அஜய் ரஸ்தோகி அவர்கள் நீதி விசாரணை ஆரம்பிப்பதற்கு முன்னதாக இரண்டு போலீஸ்காரிடம் பேசியதை தவிர இரண்டு வழக்கறிஞர்களும் பேசுவார். யார் யாரு Vijay க்கு அப்பீர் ஆனாங்களோ, யார் யாரு நம்ம DMK க்கு அப்பீர் ஆனா அவங்கள்ட்ட பேசுவாங்க. அடுத்ததாக பொது தலைவில் விளம்பரம் வரும் பத்திரிகைகளில்.